This video sponsored by Buymote Shopping. இந்த BuyMote Shopping mobile ஆப்பில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Stationery, men and women accessories, mobile accessories, personal care, household needs, உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்கள் அந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி காலையில் செவுரு எடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து நிலத்துக்கு மேலே இப்போ ஒரு 1.5 அடி கிட்ட எடுத்திருக்காங்க. ஒரு அடி 1.5 அடி செவுரு எடுத்திருக்காங்க. கீழே ஒரு 1.5 அடி நிலத்துக்கு கீழே, இது நிலத்துக்கு மேலே ஒரு 1.5 அடி, நிலத்துக்கு கீழே ஒரு 1.5 அடி, மொத்தம் 3 அடி கிட்ட எடுத்திருக்காங்க. அகலம் வந்து ஒரு 1.5 அடி கிட்ட இருக்கும் அகலம். அதுக்கு மண் நேற்று குழச்சது இங்கே ஃபுல்லாக வெட்டி ஏற்றி இந்த சுவர் வச்சுருக்காங்க. நிலத்துக்கு கீழே 1.5 அடி ஆழம் தோண்டி இதுலேருந்து செவுரு வந்திருக்கு. வச்சுருக்காங்க பாருங்க செவுரு. அப்படி நிலத்துக்கு கீழே 1.5 அடி, நிலத்துக்கு மேலே 1.5 அடி, அப்படியே நேராக நல்லா தெரியும் நினைக்கிறேன். நாளைக்கு இது அப்படியே தொடருவாங்க. அங்கிட்டு இங்கிட்டு பின்னாடி இந்த பக்கம் அப்படியே வைப்பாங்க. எத்தனை நாளில் இது பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். மண் இந்த இருக்குது. ரொம்ப எளிமையானது வீடு கட்டுறது. வெறும் மண், இந்த வயலில் இருக்கிற மண்ணை அங்கே குழி போட்டு எடுத்து அந்த மண்ணை தான் கொண்டு வந்து இங்கே போட்டு கட்டிகிட்ருக்கோம். தண்ணி ஊற்றி குழச்சி வயலில் இருக்க மண்ணையே எடுத்து மண் தண்ணி குழச்சி சவறு வைக்கிறோம். அவ்வளோதான். நன்றி. ரொம்ப எளிமையானது இது. வந்து ரொம்ப எளிமையானது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப உறுதியானது. ஒன்றுமே செய்ய முடியாது. செங்கல் சுவரை கூட ஒரு செங்கலை உடச்சிட்டோம்னா அப்படியே பேத்து எடுத்துடலாம். ஆனால் இதை வந்துட்டு நீங்கள் அப்படி உடச்சிட முடியாது. இந்த செவரை அவ்வளோ உறுதியானது. பெரும்பாலும் இதை பற்றின கருத்து என்ன இருக்குன்னா, இது வந்துட்டு ரொம்ப உறுதி இல்லாதது, ஈஸியாக உடச்சிட்டு உள்ளே வந்துடுவாங்க அப்படின்ட்டு. அதோட உறுதியை வந்து நீங்கள் பரிசோதித்து பார்த்துக்கலாம். காஞ்ச பிறகு இது காஞ்சி இது பூசுவோம், பூசின பிறகு பார்த்துக்கலாம். நன்றி.